அனைவருக்கும் வணக்கம். சித்ரா பௌர்ணமிக்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாளை சிறப்பாக நடத்தினால் நாளைய நாள் நன்றாக அமையும் என்ற கொள்கை கொண்ட மேச ராசிக்காரர்களுக்கு உறவினர்களால் உங்களுடைய மனதில் உற்சாகம் ஏற்படும். பண வரவு திருப்தி தரும் வகையில் இருக்கு. இல்ல துணையை அனுசரித்து செல்ல வேண்டியது நல்லது. சிறு தொழில்துறையினர், மருத்துவர்கள், செய்தியாளர்களிடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொழில்நுட்ப கருவிகள், மருத்துவ உபகரண வியாபாரிகள் முன்னேற்றம் அடைவாங்க. தனியார் துறை மேலாளர்கள் மற்றும் உதவியாளர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் தடை தாமதங்களை கடந்து புதிய திட்டங்களை நீங்கள் ஏற்படுத்தி தருவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் அரசு நிறுவனம் மற்றும் எரிவாயு பங்குகள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்தால் நமக்கு மற்றவர்கள் உதவி செய்வாங்க என்ற நம்பிக்கை கொண்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு மனதில் புதிய நம்பிக்கை ஏற்படலாம். குடும்ப பொருளாதாரம், சமூக மதிப்பு ஆகியவை ஏற்படும். கட்டிடக்கலைத்துறை, சினிமா, மீடியா தொழில்துறையில் நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழல் ஏற்படலாம். ரியல் எஸ்டேட் துறையிலும் நீங்கள் நடத்தி வரக்கூடிய கட்டுமான பணி திட்டங்களை நீங்கள் கவனமாக பார்வையிட வேண்டும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் கட்டுமான நிறுவனம், விமான நிறுவனம், எரிவாயு நிறுவன பங்குகளில் எதிர்பார்த்த ஒரு லாபம் நீங்கள் அடைவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. எண்ணம், சொல், சிந்தனை ஆகியவற்றால் முற்றிலுமே சுதந்திர மனோபலத்தை கொண்ட உங்களுக்கு இந்த அடுத்து வரக்கூடிய காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பண வரவால் உங்களுடைய மனதிடம் ஏற்படலாம். சுற்றுலா, ஹோட்டல், ஆடை ஆபரண தயாரிப்பு தொழில் துறையில் உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மூலம் ஆதாயம் பெறுவீங்க. பத்திரிகை துறை உரையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. கம்ப்யூட்டர் மற்றும் பத்திரிகை துறை தனியார் உத்தியோகர்கள் பணி உயர்வு பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான பணிகளை நேரில் பார்வை செய்யக்கூடியவர்களும் ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ஜீரண கோளாறு, அடிவயிறு, கால்கள் ஆகியவற்றெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சையால் விலகும். முடிந்தவரை ஒவ்வொரு நாளுமே மௌன விரதம் இருப்பது, உணவு கட்டுப்பாடு ஆகியவற்றின் மூலம் பல சிக்கல்கள் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மற்றவர்களுடைய மகிழ்ச்சியில பங்கேற்பதை விட துன்பத்தில் பங்கேற்பதில் முன்னிற்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். செலவுகளுக்கு ஏற்ற வரவு உங்களுடைய கைக்கு வந்து சேரும். மனித வளம், மருத்துவம், விவசாயம் ஆகிய தொழில்துறையில் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடைவீங்க. உணவகம், வாகனம், கட்டுமான பொருள் வியாபாரிகள் நீண்ட நாட்களாக மனதில் நினைத்தது வந்த விஷயங்கள் அனைத்துமே செய்யக்கூடியதாக இருக்கு. அரசு துறை உத்தியோகர்கள் திறமையாக செயல்பட்டு நிர்வாகத்தின் மதிப்பை பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மசாலா பொருட்கள் உற்பத்தி நிறுவனம் ஆகியவற்றில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கணுக்கால், மூட்டு, வயிறு வலி ஆகியவை ஏற்பட்டு தக்க சிகிச்சையால் அகலும். முதியோர்களுக்கு தண்ணீர் பாட்டில் தானமாக வழங்குவதும், கோவில்களில் குளிர்ச்சியான பானகம் நிவேதனம் செய்து பிரசாதமாக வழங்குவது உங்களுக்கு பல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. எது நடந்தாலுமே இரண்டில் ஒன்று பார்த்து விடுவோம் என்ற தன்னம்பிக்கை கொண்ட சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனதில் உறுதி ஏற்படக்கூடியதாக இருக்குது. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. உறவினர்களிடையே மதிப்பு உயரும். கலைத்துறையில் பெட்ரோல் பங்கு தொழில், வேளாண்மை விளைபொருள் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தனியார் உத்தியோகர்கள் அனைத்து பணிகளிலுமே நேரடியான களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையிலும் கட்டுமான திட்டங்களை தொடங்கி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மருத்துவ உற்பத்தி நிறுவன, ரியல் எஸ்டேட் நிறுவன பங்குகளின் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் உயர்கல்வி கற்பதற்கான தகவல்களை அறிந்து கொள்ள வெளியூர் செல்லக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழப்பமான சூழ்நிலைகளை நுட்பமாக சிந்தித்து பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வுகளை வழங்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் மகிழ்ச்சியுடன் இருப்பீங்க. பொருளாதார சிக்கல் விலகி எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். மின் சாதன தயாரிப்பு தொழில்துறை, எழுத்தாளர்கள், விளையாட்டு வீரர்கள் புதிய வாய்ப்புகள் பெற்று முன்னேறுவாங்க. பத்திரிகை துறை, மருத்துவம், சந்தை வியாபாரிகள் எதிர்பார்த்த நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அற்புதமான ஒரு மாற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கால்களில் வலி, வயிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு தக்க மருத்துவ சிகிச்சையால் நீங்கும். முடிந்தவரை வயதானவர்களுக்கு மதிய உணவை தானமாக வழங்குவது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். இரவு நேரங்களில் நாய்களுக்கு உணவு அல்லது பிஸ்கெட் வழங்குவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது.
துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களை தேடி வரும். குடும்ப செலவுக்கேற்ற தக்க பணவரவு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய திட்டங்கள் ஆதாயங்கள் பெறக்கூடியதாகும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் நண்பர்களுடன் சுற்றுலா சென்றாலும் கூட கல்வி குறித்த செய்திகளை தேடி சென்று தெரிந்து கொள்வீங்க. மன உளைச்சல், தலை சுற்றல், தோல் பாதிப்பு ஆகியவை ஏற்பட்டு விலகும். இந்த வாரம் முடிந்தவரை அதிகம் பேசாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. காரிய வெற்றி என்ற ஒன்றையே நோக்கமாக கொண்டு செயல்படும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வண்டி வாகன ஆபரண சேர்க்கை உண்டு. நண்பர்களுடன் சுற்றுலா செல்வீங்க. பொருளாதார நிலை உயரலாம். பொறியியல், ரசாயன துறை தொழில்துறையில் ரியல் எஸ்டேட் முதலீடுகளில் உங்களுக்கு சாதகமான ஒரு காலமாக இருக்குது. அரசு உத்தியோகர்கள் மேலதிகாரிகளின் மூலம் எதிர்பார்த்த ஆதாயங்களை பெறுவாங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் அரசு துறை, ஓட்டல், எரிவாயு நிறுவன பங்குகளில் லாபம் அடைவாங்க. ரியல் எஸ்டேட் துறையில் புதிய பல அடுக்குமாடி கட்டுமான பணிகளை நீங்கள் தொடங்கலாம். உடலில் அசதி, காய் கை கால்களில் வலி ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சை மூலம் விலகும். வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயத்திலுமே மாற்று கருத்துக்களை கவனமாக கேட்டு அதன்படி நடந்து கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொது காரியங்களில் ஈடுபட்டு பெயர் பெறுவீங்க. எதிர்பார்த்த பணவரவு உங்களுடைய கையில் வந்து சேரும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சிறு தொழில் துறையிலும் கட்டுமான, வேளாண்மை, விளைபொருள் வியாபாரிகளுக்கு திட்டமிட்ட பணி வளர்ச்சிகள் கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வயிறு வலி, பசியின்மை ஆகியவை ஏற்பட்டு உங்களுக்கு சிகிச்சை பெறக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பி விடாமல் அதற்குள் என்ன உள் அர்த்தம் இருக்கிறது என்பதை ஆராயும் உங்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பாராத புதிய தொடர்புகள் பெறுவீங்க. எதிர்பாரா செலவுகள் உண்டு. பொது விஷயத்தில் ஈடுபடும் பொழுது நன்றாக சிந்தித்து செயல்பட வேண்டும். இரும்பு, எந்திரம், ஜவுளித்துறையில் உங்களுக்கு அதிக ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசு கட்டுமான நிறுவன பங்குகளில் லாபம் அடைவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களுடன் கலந்து ஆலோசனைகளை பெறுவாங்க. மனக்குழப்பம், ஜீரண கோளாறு, அதிக உடலசதி ஏற்பட்டு தகுந்த ஓய்வு எடுப்பதன் மூலம் விலகும். புதிதாக திருமணமானவர்களுக்கு பரிசு பொருட்களாக வழங்குவது, பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு பரிசு பொருட்களை வழங்குவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது. அனைவரையுமே அன அரவணைத்து ஒன்றாக சேர்ந்து செயல்பட்டு வெற்றியில் மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த பொருளாதார வசதி கிடைக்கக்கூடியதாக இருக்குது.
ரியல் எஸ்டேட் துறையிலும் உங்களுக்கு புதிய ஒரு மாற்றங்களை நீங்கள் செய்வீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் மசாலா தயாரிப்பு துறையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். இடுப்புல வலி, உடல் அசதி, மனக்குழப்பம், சளி தொல்லை ஆகியவை ஏற்பட்டு தக்க சிகிச்சையால் விலகக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சிந்தனையில் குழப்பம் இருந்தாலும் உங்களுக்கு விஷயத்தை செய்யக்கூடிய தீர்க்கமான அதை நடத்தி முடிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான ஒரு மாற்றம். ஆலோசகர்கள், அச்சகர்கள் உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு நல்ல வாய்ப்புகளை பெறுவாங்க. கலைத்துறை, பத்திரிகை, மல்லிகை, காய்கறி வியாபாரிகளுக்கு திட்டமிட்ட நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.